வெற்றி, மாபெரும் வெற்றி. நம்ம நடிப்பிநாயகன் சூர்யாவோட retro படத்தை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த படம் என்னதான் ஹேட்டர்ஸ் வந்து பயங்கரமாக வதந்தியை பரப்பி விட்டாலும் கூட மக்கள் அதை கேட்கறதா இல்லை. ஏன்னா படம் பார்த்த ஆடியன்ஸ் எல்லாருமே படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது, செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லேகாக இருக்குது, மற்றபடி சூர்யாவோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் அபாரம், கார்த்திக் சுப்புராஜோட மேக்கிங் வேற லெவல், குறிப்பாக அந்த சிங்கிள் ஷாட்டு அந்த ஒரு சீக்வன்ஸே போதும், கொடுத்த காசுக்கு ஒர்த்து அப்படின்னு சொல்ல சொல்ல மக்கள் கூட்டம் ஹேட்டர்ஸோட அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் கவனத்திலேயே கொள்ளாமல் தியேட்டருக்கு படையெடுத்து வந்தாங்க. அதன் விளைவாக இந்த படம் ஐந்து நாட்களில் நூற்றி நாலு கோடியை வசூல் பண்ணி மிக கிராண்டாக அந்த சக்ஸஸ் மீட்டையும் கொண்டாடி முடிச்சிட்டாங்க retro படக்குழுவினர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணது யார் அப்படின்னா நம்ம சக்திவேல் ஃபிலிம் ஃபேக்டரியை சார்ந்த சக்தி வேலன் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவுக்கு இந்த retro படத்தோட பிரம்மாண்டமான வெற்றியை தொடர்ந்து வைர மோதிரத்தை வந்து பரிசளிச்சிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் மிகுந்த ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குது. ஸோ இது குறித்து சக்திவேலன் என்ன சொல்றாருன்னா, retro படத்தை தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் செய்யறதுக்கு வாய்ப்பளித்த suriya அண்ணனுக்கும் டூ டி நிறுவனத்திற்கும் நம்ம ராஜசேகர் பாண்டிய அண்ணனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷத்து ரிலீஸ் ஆன படங்கள்லேயே அதிக லாபம் தந்த படங்கள் அப்படின்னா அது வந்து நிச்சயமாக வந்து retro தான். அதுக்காக நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். ஸோ இயக்குனர், முக்கிய கலைஞர்கள், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், ஒளிப்பதிவாளர் போன்றவர்களுக்கு வைர மோதிரங்களை பரிசாக வழங்கினோம். suriya அண்ணாவிற்கு மோதிரம் வழங்கிய போது அதை உடனடியாக மீண்டும் எனக்கே திரும்ப அணிவித்து தன் அன்பையும் ஆதரவையும் பகிர்ந்து கொண்டார். அது என் வாழ்வில் மற்றொரு நெகிழ்வான தருணமாக மாறியது. இந்நிகழ்ச்சி எனக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை கொடுத்தது. முன்பு கடைக்குட்டி சிங்கம் வெற்றி விழாவில் தங்கச் செயின் மற்றும் விருமன் வெற்றி விழாவில் வைர பிரஸ்லெட்டை நான் கார்த்திக்கும் suriya அண்ணனுக்கும் நான் பரிசு வழங்கிய போது suriya அண்ணன் எனக்கே அதை திரும்ப போட்டார். இந்த நிகழ்வு திரும்ப வந்து நடந்திருக்குது. இந்த நிகழ்வு திரும்பவும் நடந்திருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வெற்றி மீண்டும் மீண்டும் தொடரும் அப்படிங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம், நம்பிக்கையாக இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ வைர மோதிரம் போட்ட நம்ம சக்திவேல் அதை திருப்பி அவருக்கே கொடுத்த suriya. ஸோ இந்த ஒரு சம்பவம் தான் பயங்கர கோலிவுட்டில் போயிட்டுருக்கு பயங்கரமாக. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? retro படம் ஓடி முடிக்க வரைக்கும் இன்னும் எவ்வளவு கோடியை கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.